ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் வந்து மூன்று வருட காலமாக இந்த ஏகாம்பரநாதர் கோயில் சன்னதி தெருவில் இருக்கக்கூடிய திரு ராமநாத சுவாமி திருத்தலத்தில் வந்து தினமும் நித்திய அன்னதானம் கொடுத்துட்ருக்கீங்க ஐயா. இது வந்து எந்த அளவுக்கு இந்த அன்னதானம் வந்து மிக சிறந்ததாக நீங்கள் நினைக்கிறீங்க ஐயா?
ஓம் நம சிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அன்னதானம் காஞ்சிபுரத்தில் தான் நம்ம வந்து மூன்று ஆண்டுகளாக கொடுக்குறோம். இதுக்கு முன்னே பல ஸ்தலங்களில் வந்து கொடுத்துருக்கோம் ஐந்து ஆண்டுகளாக. காஞ்சிபுரத்தில் நடைபெறும் அன்னதானம் சேர்த்து இப்போது எட்டாவது ஆண்டு அன்னதான சேவை நடைபெற்று வருகிறது. இந்த அன்னதான சேவையில் நமக்கு என்ன திருப்தின்னு சொன்னால், இங்கே வந்து உணவு வாங்கி சொல்லும் அன்பர்கள் எல்லோரும் முதியவர்கள், வயதானவர்கள், நோயுற்ற நோய் உபாதை உள்ளவர்கள் மற்றும் தங்களால் வீட்டில் உழைத்து சம்பாதித்து அதன் மூலம் உணவு சமைத்து உண்ண முடியாத முதியவர்கள், ஆதரவற்ற முதியவர்கள் என்று சொல்லலாம். இவர்கள் ஒரு முந்நூறு பேர் உணவு எடுத்துக்கொள்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய செயலை இறைவன் இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இந்த சேவைக்கு ஏராளமான அன்பர்கள் தங்களால் இயன்ற பொருளுதவி, பொருளுதவின்னு சொன்னாக்கா அரிசி, பருப்பு, எண்ணெய், மளிகை பொருட்கள் கொடுத்து உதவுறாங்க. அதே மாதிரி தங்களால் இயன்ற காணிக்கைகளையும் நமக்கு வழங்கி இறைவனுடைய இந்த கைங்கரியம் நடைக்கிற மிகவும் ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இந்த கைங்கரியமானது செய்ய செய்ய, அதாவது அன்னதானம் பண்ணுறது நாம் இருந்த இடத்துலேருந்தே பண்ணலாம். எங்களை நம்ம நமக்கு இங்கே உணவு உண்ணுவதற்கு அவர்கள் உதவுவதன் மூலமாக இறைவனின் பூரண ஆசிகளையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் அவர்களுடைய புண்ணிய கர்மாவாகவும் மாறுகிறது. இதனால் அவர்கள் வாழ்க்கையில மேம்பாடு அடையலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஐயா இன்னைக்கு வந்து ஐப்பசி பௌர்ணமி, இன்னைக்கு என்னங்க ஐயா சிறப்பு அன்னதானமாக கொடுத்துட்ருக்கீங்க?
இன்றைக்கு இன்றைக்கு வந்து நாம் வழக்கமாக ஒரு தினந்தோறும் ஒரு ஒரு சாப்பாடு கலந்த சாதம், புளியோதரை, தயிர் சாதம், சாம்பார் சாதம், எலுமிச்சை சாதம் இப்படி கொடுப்போம். இன்றைக்கு பௌர்ணமி தினத்தை ஒட்டி சிறப்பு அன்னதானமாக நாம் வடை பாயாசத்துடன் வடை பாயாசத்துடன் கூடிய ஒரு சிறப்பு அன்னதானம் இன்று நடைபெறுகிறது. இன்று அறுசுவை விருந்தாக இந்த எளியோர் எளியோர்களுக்கு வழங்கி அவர்கள் மனமகிழ கொடுக்க வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. அந்த இறைவனுடைய உள்ளுணர்வை ஏற்று நாம் இதை செயல்படுத்தியிருக்கிறோம். சிவாய நம.
நன்றிங்க ஐயா.